கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்பொழுது நம்ம ஆண்டவரை துதித்து ஒரு பாடலை பாடப்போகிறோம். திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தாமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. தாமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலும் ஒரு மேலான உன்னதமான சமாதானத்தையும் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறதற்காக நன்றி. அந்த சமாதானத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்ளவும் இளைப்பாறுதலை அனுபவிக்கவும் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒரு அருமையான வேதவசனத்தை இங்கே நம்ம பார்க்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கி அநேக நேரங்களில் நம்ம நிறைய காரியங்களில் வருத்தப்பட்டு பாரத்தை இருதயத்தில் சுமந்து கொண்டே இருக்கிறோம். பல விஷயங்கள் நம்முடைய இருதயத்தை ரொம்ப பாரப்படுத்துறதுனால, அது நம்ம மேலே ஒரு அழுத்தத்தை கொண்டு வருகிறதுனால மிகவும் வருத்தமடைந்து நம்ம சோர்ந்து போகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ சில காரியங்களில் இன்றைக்கி ரொம்ப வருத்தப்பட்டு காலையில் எழுந்திருந்த நேரத்திலிருந்து இது வரைக்கும் உங்களை சில விஷயம் ரொம்ப அழுத்தி பாரப்படுத்தி வருத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்றால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு நீங்கள் பாரம் சுமக்கிறீங்கன்னா என்னிடத்திற்கு வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். யாத்திராகம புஸ்தகத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பயணத்தில் கர்த்தர் அவங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலுக்கான ஒரு வழியை சொல்கிறார். இளைப்பாறுதல் உங்களுக்கு நான் தருவேன் அப்படிங்கன்னா எதனால் தருவேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, யாத்திரா 33:14 சொல்கிறாரு, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படிங்கிறார். முதல் வாசித்த வசனத்தில் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் அண்டைக்கு வரும்போது உங்களுடைய பாரமெல்லாம் நீங்கி உங்களுக்கு தேவன் ஒரு இளைப்பாறுதலை வாக்கு பண்ணுறார். இயேசு கிறிஸ்துவனிடத்தில் மாத்திரம்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கும். என்ன காரியத்தில் நீங்கள் எங்கே போய் இளைப்பாறலான்னு நினச்சாலும் உங்கள் பிரச்சனைகளெல்லாம் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சங்கீதக்காரன் தாவீது தன்னுடைய 139ஆம் சங்கீதத்தில் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் வானத்தில் செட்டைகளை அடித்து பறந்தாலும் சமுத்திரத்தில் போய் குடியிருந்தாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை தாங்குகிறது என்று. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் இளைப்பாறுதலை தேடி நம்ம எங்கெல்லாமோ அலைந்து திரிகிறோம். சங்கீதக்காரன் இன்னொருத்தர் சொல்லும்போது சொல்கிறாரு, நான் வனாந்தரத்தில் குடியிருக்கிற நாரைக்கு ஒப்பானேன் அப்படிங்கிறார். சில நேரம் தனித்து போய் உட்கார்ந்துருந்தால் இளைப்பாறுதல் கிடைக்கும்னு நினைக்கிறோம். தூரமாக பயணம் பண்ணினா இளைப்பாறுதல் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் இளைப்பாறுதலை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் அண்டையில் உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு. அவர் அண்டைக்கு நீங்கள் வந்தால் போதும், இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். அந்த இளைப்பாறுதல் நம்ம அனுபவிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஆண்டவரிடத்தில் முதலாவது வரணும். ரெண்டாவது அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக செல்லணும். தேவனை எல்லா காரியத்திலையும் முன்ன வச்சு நீங்கள் முயற்சி எடுக்கும்போது அந்த விஷயங்களில் உங்களுக்கு எந்த ஒரு பாரமும் வராது. அதை எல்லாம் தேவனே பார்த்து கொள்ளுவார். காரணம், தேவன் நமக்கு சொல்லி தேவனுடைய விருப்பத்தின்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறதுனால அந்த இளைப்பாறுதலை நம்ம அனுபவிக்க முடியும் என்பதுதான் உண்மையான காரியம். சில நேரங்களில் நம்ம இளைப்பாறுதலை கெடுக்கக்கூடிய விஷயம் என்ன? 1 ராஜாக்கள் 5:4 வாசிக்கும்போது, ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை. நம்முடைய இளைப்பாறுதலை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? சில விரோதிகள், சில மனுஷர்கள் நமக்கு விரோதமாக வீணாக எழும்பி தேவையில்லாமல் பேசி, தேவையில்லாமல் தொந்தரவுப்படுத்தி, மனசை கஷ்டப்படுத்தி விரோதம் பண்ணுகிறதுனால நமக்கு என்ன உண்டாகிறதுனா இளைப்பாறுதல் கெட்டு போகிறது. அதான் சொல்லப்பட்டிருக்கு, விரோதியும் இல்லை இடையூறும் இல்லை. சிலர் இடையூறு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது நமக்கு இளைப்பாறுதலை கெடுத்து கொண்டே இருக்கும். சமாதானமாக வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ இப்படி சில மனிதர்களால் நமக்கு அந்த இளைப்பாறுதல் கெட்டு போகிறதை இந்த நாட்களில் நம்ம பார்க்க முடிகிறது. 2 1 4 புத்தகத்தில் 22:18 நீங்கள் படிச்சீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து 4 திசைகளிலும் உங்களுக்கு இளைப்பாறுதல் தந்தார் அல்லவா. பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலையும் 4 திசையிலும் தேவன் நமக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த இளைப்பாறுதலை நீங்கள் இன்றைக்கு அனுபவிக்க விரும்புகிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், இயேசு அண்டைக்கு நீங்கள் வர வேண்டும். அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக போக நீங்கள் அனுமதிக்க வேண்டும். அப்படி நீங்கள் அனுமதிக்கும் போது அந்த இளைப்பாறுதல் ஆண்டவராலே உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. வாசித்து கேட்ட அந்த மத்தேயு 11:29 ஒரு வசனம் இருக்கிறது. அந்த இளைப்பாறுதலை பெறுவதற்கு இன்னொரு ஆலோசனையை கூட சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். 11:29 நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்வதற்கு, ஆறுதலை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஆண்டவருடைய நுகத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய தேவன் அவருடைய பிள்ளைகள் மேலே ஒரு நுகத்தை வைக்க விரும்புகிறார். அது என்ன நுகம் என்று பார்த்தீங்கன்னா, அவருடைய வேத வசனத்தை கை கொள்ளக்கூடிய ஒரு நுகத்தை ஆண்டவர் நம்ம மேலே வைக்க விரும்புகிறார். அந்த நுகத்தை நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும். அதான் சொல்கிறாரு, நீங்கள் என்னிடத்தில் கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்குங்கிறார். ஆண்டவர் சொல்லக்கூடிய அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் நம்ம கை கொள்வதற்கு நம்முடைய கழுத்தை நுகமாக நம்ம கொடுக்கணும். ஏசப்பா, நான் நீங்கள் சொல்கிற வழியில் நடப்பேன்னு சொல்லி நீங்கள் அதற்கு கீழ்ப்படிய சம்மதிச்சிங்கன்னா உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு பெரிய இளைப்பாறுதல் உண்டாகும். இடையூறு யார் பண்ணினாலும் உங்கள் சமாதானத்தை கெடுக்க முடியாத அளவுக்கு தெய்வ சமாதானம் உங்களை நிரப்பட்டும். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இளைப்பாறுதல் இல்லாமல் அலைந்து திரிகிற மக்கள் பலர் உண்டு. பறவையை போல குருவியை போல எங்கே போனால் எனக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஏங்குகிறவர்கள் இந்த வார்த்தையை கேட்குறாங்கன்னா, இயேசுவின் நாமத்தில் அவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை கட்டளையிடும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.